நிறைய கிறிஸ்தவர்கள் இப்போ கல்யாணம் பண்ணுறாங்க இல்லையா? ஃபஸ்ட்டு கொஸ்டின், பையன் சர்ச்சுக்கு போவானா, பிள்ளை சர்ச்சுக்கு போவாமா, ஆண்டவருடைய காரியத்தில் எப்படி கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? 100க்கு 80% பேர் கிடையாது சார். அடித்து சொல்கிறேன், அவங்களுக்கு தேவை பணம், காசு, சொத்து, பத்து, நகை, நட்டு. அதுக்கப்புறமா தான் சர்ச்சுக்கு போகிறது வைக்கிறதெல்லாம். 80% அப்படி தான் இருக்கிறாங்க. அந்த 20% தான் முதல்ல நான் சொல்கிறது, முதல்ல ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர், அதுக்கு ஃபஸ்ட்டு முதல் இடமே அதுதான். எது? பிள்ளைக்கும் நமக்கு வர்ற குடும்பத்தினுடைய அந்த உறவு தேவனுடைய பார்வையில் எப்படி ரொம்ப முக்கியம். ஆமேன். தேவனுக்கும் அவங்களுக்கும் உறவு எப்படி, அந்த உறவு கரெக்டாக இருந்தால் இந்த உறவு கரெக்டாக இருக்கும். நான் தான் சொன்னேன், நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை, நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. ஃபஸ்ட்டு பிகினிங் நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை, நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். அடுத்து நல்ல அந்த குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. அடுத்தடுத்து ஜெனரேஷன் பூரா கிறிஸ்தவம். ஆமாம், கிறிஸ்துவை உடையவர்கள், இந்த கிறிஸ்டின் மதம் இல்லை, கிறிஸ்துவை உடையவர்களாய், கிறிஸ்துவுடைய சாட்சிகளாய், கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாய் அவங்க வளர்க்கப்படுவாங்க. இதுதான் சரியான டிசைனு, சரிங்களா? ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் ஆண்டவருடைய ரிலேஷன்ஷிப்பு தான். ஆமாம், நம்ம பார்க்குற துணை, நம்ம வீட்டுக்கு வர்ற பையன் பொண்ணு தேவனுடைய பிள்ளையா இருக்கிறாப்லையா, தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறாப்லையா, அந்த காரியத்தில் எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம வாஞ்சிக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், தேடணும், விசாரிக்கணும்னு நான் சொல்ல வரவே இல்லை. இதை புரிஞ்சுக்கிடணும். முதல்ல நம்ம இருதய விருப்பமாக மாறணும் சார். நம்மளுக்கு அதை சொல்லியே தரலையே, அப்புறம் எங்கே விரும்புறது? மேலோட்டமாக டக்குன்னு பார்த்த உடனே என்ன பையன் என்ன வேலை பார்க்குறான், இதுதானே முத கேள்வியே. இது யாரு, யாருடைய பையன், இன்னாருடைய பையனா, டக்குன்னு நம்ம பிள்ளைக்கு முடிச்சிருவோமான்னு ஒரு கணக்கை போட்டு, மனக்கணக்கு போட்டு என்ன வேலை பார்க்கான், இதை தானே நம்ம கேட்குறோம். என்ன வேலை பார்க்குறான், எங்கே வேலை பார்க்குறான், எவ்வளோ சம்பளம், வீடு இருக்கா, சொந்த வீடு இருக்கா, அவங்க அப்போ இதுக்கு தானே முக்கியத்துவம் கொடுத்து இப்படித்தானே தேடிட்டு இருந்தோம். அப்போ அப்படித்தான் அமையும். சொல்லுங்கள் பிரதர், நாங்களும் தான் கிறிஸ்தவர்கள், நாங்களும் தான் ஆண்டவருக்குள்ளே தான் இருந்தோம். ஆனால் சரியான திருமண வாழ்க்கை பிள்ளைகளுக்கு அமைச்சு கொடுக்கலன்னா எதை வச்சு பார்த்தீங்க? உண்மையிலே உங்கள் பிள்ளை, அந்த பிள்ளை ஆவிக்குரிய பிள்ளையா, அதை ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா? உலகத்தாரை போல தானே நம்மளும் திருமண காரியத்தை ஒழுங்கு பண்ணுறது, பொண்ணு பார்க்குறது, மாப்பிள்ளை பார்க்குறது, அப்படியே இருந்தோம். அதனுடைய விளைவு தான் அப்படி நம்ம வாழ்க்கையில் அந்த மாதிரி ஃபெயிலியரை நம்ம பார்த்தது.
இதில் பிள்ளைங்க, சில பிள்ளைங்க சொல்லுவாங்க, நான் ஆண்டவர்கள் அவ்வளோ பயபக்தியாக இருந்தேன், ஆனாலும் என் லைஃப்பில் என்னுடைய லைஃப் பார்ட்னர் சரியாக அமையலை அப்படிம்பா. பார்த்துருக்கீங்களா? ஆமே. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதை ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள், இதுதான் சத்தியம். மறுபடியும் சொல்கிறேன், பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, எனக்கு அன்பான ஒரு கிருபையில் இல்லைன்னா வேஸ்ட். அங்கே நெகட்டிவ் நடக்கத்தான் செய்யும், அதை மாற்றுக்கிறதே இல்லை, வேறு வழி இல்லை. நியாயப்பிரமாணத்தில் இருக்கிற வரைக்கும் அப்படிதான் அமையும். எது நியாயப்பிரமாணம் அதை சொல்லிடுறேன், தெரியணும் இல்லையா? ஏன் நல்ல திருமண வாழ்க்கை கிடைக்கணுங்கிறக்காக உபவாசம் போடுறாங்க சார். இங்கேயே தேவ சித்தத்தை விட்டு விலகிட்டாப்புல. நல்ல திருமண காரியம் எனக்கு நடக்கணுங்கிறக்காக நான் ஜெபம் பண்ணுறதும் நான் எஃபெக்ட் எடுக்கிறேன், புரியுதா சார்? எவ்வளோ பெரிய அவிசுவாசம் தெரியுமா இது? இல்லையே பிரதர், ஜெபம் தானே பண்ணுறோம். ஆமாம், என்ன ஜெபம் பண்ணுறீங்க? ஆண்டவரே எனக்கு நல்ல துணையை தாரும், நல்ல துணையை தாரும், நல்ல துணை தாரும். இந்த ஜெபமே தப்புன்றேன். ஏன் சொல்லுங்க? அது என்ன பிரதர், நல்ல துணை கேட்குறது தப்பா? நல்ல துணை கேட்குறது தப்பா? நீங்கள் சொல்லுங்க. நல்ல துணையை தாங்க ஏசப்பா, ஏசப்பா எனக்கு ஒரு ஏற்ற துணையை தாங்க ஏசப்பா கேட்குறது தப்பா? நீங்கள் சொல்லுங்க. யார் கேட்பா? நம்பிக்கை இல்லாதவன் தான் கேட்பான், விசுவாசம் இல்லாதவன் தான் கேட்பான். என்ன பிரதர், தேவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே தான் வரேனா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மனுஷனுக்கு கொடுத்ததே என்னது? சாப்பாடு, வாழ்கிறதுக்கான இடம், அடுத்து துணை. அவர் ஆதாம் ஜெபிச்சானா? ஆமாம். அந்த திருமணத்துக்கு ஜெபிக்கிறதுல எங்கே எதை வச்சு பிரதர் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆதாம் ஜெபிச்சானா? உடனே ஆதாம் வந்து அது மொத மொத மனுஷன், ஆனாலும் ஜெபிக்கலை. சரி, ஈசாக்கு ஜெபிச்சாரா? சொல்லுங்க சார். விட்டுருங்க, ஒன்றும் வேண்டாம். யோசேப்பு ஜெபிச்சாரா? எந்த யோசேப்பு? யாக்கோபின் குமாரன் யோசேப்பு. எவிடன்ஸ் காட்டுவேன் நான். ஜெபிச்சாரா திருமணத்துக்காக? பொண்ணு பார்த்துட்டு தெரிஞ்சானா? இல்லை. ஆமாம், இவங்களுக்கெல்லாம் திருமணம் நடந்ததே சிறப்பு. இப்படிப்பட்ட திருமணத்தை தேவன் சித்தமாக இருக்கிறார். இப்படிப்பட்டத திருமணத்தை தான் தேவன் நடத்த சித்தமாக இருக்கிறார். அவங்க தேவ ராஜ்யத்தில் தான் நோக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கிடாங்க. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளை, தாய் தகப்பன்மாரே, ஏன் பிள்ளைங்களுடைய திருமணம் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா, தேவனுடைய வார்த்தையை மீறி நடக்கும்போது. எது தேவனுடைய வார்த்தை? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நீ தேட வந்தது தேவனுடைய ராஜ்யம். உன்னை கொண்டு தேவனுடைய ராஜ்யத்தை எப்படி கட்டலான்னு செய், அதை செய். தேவ ராஜ்யத்தை கட்டு, சரிங்களா? உன்னை கொண்டு தேவனுக்கு என்ன பிரயோஜனம், அதை செஞ்சா அவருடைய நீதியின்படி வாழ்ந்தா இதெல்லாம் தானா நடக்கும் சார். ஆனால் அதை செய்யாமல் ஃபோக்கஸ் இதுலேயே தான், சரிங்களா? ஆமாம், திருமணத்துக்காக நல்ல பையன் வேணும், நல்ல பையன் வேணும், நல்ல பையன் வேணும்னு ஒவ்வொரு நாளும் மன்றாடி ஜெபிக்கும்போது அவர் பொறுப்பே இல்லாத அப்பா மாதிரி ஆயிடுவார். டே தரண்டா, நேரம் வரட்டும் தான் தரண்டா, ரெடியாக தாண்டா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற.
மன்றாடுகிறேன் ஆண்டவரே அப்படிங்கிறா. சரி, கர்த்தர் நல்லவர். ஆமேன். அதனால எனக்கு அன்பானவர் பிள்ளைங்க பிரமாணத்தில் இருக்கிற வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டாங்க, உனக்கு நல்ல துணை வேணுமா, 4 நாள் உபவாச கூட்டம். ஆமாம், திருமணம் நல்ல வரனுக்கான அதுக்காகவே ஸ்பெஷல் மீட்டிங் வைக்கிறாங்க, வாலிபர் கூடுகை. அங்கே என்ன நடக்குதுன்னா, இப்போ நம்ம எல்லாருக்கும் நல்ல துணையை கர்த்தர் தருவதற்காக கர்த்தருடைய சமூகத்தில் மன்றாட போகிறோம். அங்கேயே போச்சுங்க. ஆமாம், மன்றாடி கதறி கெஞ்சி, ஆமாம் நல்ல துணையை தாங்கண்ணா. அவர் அவ்வளோ ஈவு இறக்கம் இல்லாத கர்த்தரா, உங்களுக்கு நல்ல துணையை தரமாட்டேன்னு அவர் முடிவு பண்ணி வச்சிருக்கிறாரு. உன் புத்திக்கு கெட்ட துணையை தான் தருவேன்னா சொல்லி வச்சிருக்கிறாரு. ஆமாம், இதில் வேறு ரெக்யூஸ்ட் வேறு, நல்ல துணை தாங்க, நல்ல துணை தாங்க, நல்ல துணையை நீர் தருவீர் ஆண்டவரே. இதுதான் கிருபையின் ஜெபம். அதான் பாருங்க, கிருபையில் இல்லாதது தான் ஃபெயிலியர். இது ஆனால் புரியாது. இது சின்ன விஷயம் தானே, தாங்க தருவீங்க, சின்ன விஷயம் தானே, புரியுதா? சின்ன விஷயம் தானே, இதில் என்ன வந்துட போகுது அப்படின்னா, சகரியாங்கிற ஒரு தேவ மனுஷன் எப்படி ஆகும்னு கேட்டான். வாய் ஊமையாக போயிட்டு, ஒரு நாள் 2 நாள் அல்ல, பிள்ளை பிறந்து பேர் வைக்கிற வரைக்கும் ஊமையனா இருந்தான். ஒரு வார்த்தை தாங்க பேசுனான். எப்படி ஆகும்னு கேட்டான். தூதனை பார்த்து, தூதன் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்கிறான். உடனே எப்படி ஆகும் அப்படின்ட்டான். முடிஞ்சு போச்சு. நான் சொல்கிறத நீ நம்பலையா, உனக்கு வாய் பேசாமல், உன் வாய் பேச முடியாமல் போயிருன்ட்டான். ஊமையனாவே இருப்பான். எத்தனை புரியுது? புரியுதா? ரொம்ப முக்கியம். அதனால் தேவன் எனக்கு நல்ல துணையை தருவார் என்று அதை குறித்து வியாகுலப்படாமல், அதை குறிச்சே கலங்கிக்கிட்டு இருக்காம, ஆமாம் எப்படி பார்க்க போகிறாங்களோ என்னென்னு பார்க்க போகிறாங்களோன்னு புலம்பிக்கிட்டு இருக்காம, அவர் மேலே விசுவாசத்தில் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். கரெக்டு தானே? எப்படி பெற்றுக்கொள்கிறோம்? எல்லாமே விசுவாசம்தான். எது விசுவாசம்? ஆமாம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் மனசில் இருக்கிறதுக்கு பேர் விசுவாசம் இல்லை, உங்கள் ஆழ் மனதில் இருப்பதற்கு பேர் தான் விசுவாசம். சப்கான்சியஸில் என்ன இருக்குதோ அதுதான் விசுவாசம். புரியுதுங்களா? சிலது பாருங்க, நம்ம வாயிலே வடை சுட்டுட்டு இருப்போம், விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன், ஆனால் உள்ளுக்குள்ளே நல்ல ஒரு கலக்கம் இருக்கும். அதுக்கு பேர் விசுவாசம் இல்லை, நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியதான். எத்தனை பேர் புரியுது? ஆமாம், அது ஒரு நாள் பார்ப்போம். ஆமாம், சப்கான்சியஸில் இருக்கணும் விசுவாசம், சும்மா மேலே இருக்கக்கூடாது. இப்போ தேவன் எனக்கு ஒரு நல்ல துணையை தருவாருங்கிற நம்பிக்கை தான் அஸ்திபாரம். இது எல்லா ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தும். ஃபஸ்ட்டு திருமணமாக இருக்கிற ஆணும் பெண்ணும் முதலாவது அதில் விசுவாசமாக இருக்கணும். தேவன் எனக்கு ஏற்ற துணையை தருவார். எப்போ ஜெபம் பண்ணாலும் இதான், ஆண்டவரே நீங்கள் எனக்காக ஏற்ற துணையை தருவீங்க. அதை பற்றி ஏதாவது பிரச்சனை வரும்போது, அதை பற்றி ஏதாவது ஒரு தேடல் வரும்பொழுது வரத்தான் செய்யும், இல்லைன்ட்டு இல்லை. ஒரு வாலிய பையனாக இருக்கிறான், அவனுக்கு தனக்கு துணை வரணுங்கிற தேடல் வரத்தான் செய்யும். சின்ன வயசுலேயே வந்துடும், சரிங்களா? அவன் ஒன்றே ஒன்று தான், தாரும் தாருங்கிறது அற்ப விசுவாசம். தருவாரா தரமாட்டாராங்கிற மாதிரி சந்தேகத்திலே கேட்கறது. அவர் ஒரு நல்ல தகப்பனை புரிஞ்சு வைக்காதவங்க கேட்கறது, எனக்கு நல்ல துணி தந்துடுவீங்களா, தாங்க தாங்க அப்படின்னா அவருக்கு ஏதோ அக்கறை இல்லாத மாதிரியும், அவர் ஏதோ கெட்ட துணியை தந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி, அவர் ஏதோ கெட்டவர் போலையும் நினச்சிக்கிட்டு இந்த ஜெபம், இதுதான் ஃபெயிலியர் ஆனதுக்கே காரணம். புரியுதுங்களா? இதுக்காகவே ஜெபம், இதுக்காக உபவாச ஜெபம், இதுக்காக மன்றாட்டு ஜெபம், இதுக்காகவே சில சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க பாருங்க. ஆமாம், அது நிறைய மாறட்டும். மொத மொத விசுவாசம், தேவன் எனக்கு நல்ல துணையை தருவாருங்கிற விசுவாசத்தில் எந்த அளவுக்கு இருக்கணும்னா, உங்கள் விசுவாசம் உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் இருக்குது அப்படின்னா எப்படி தெரியும்னா, நீங்கள் அதை பற்றின திங்கிங்கே இருக்காது, அதை பற்றின திங்கிங்கே இருக்காது. ஆமாம், எத்தனை பேர் புரியுது? உணர்வுகளே இல்லாமல் திங்கிங் இல்லாமல் இருக்கிறத சொல்லலை, விசுவாசத்தில் திங்கிங் இல்லாமல் இருக்கிறத சொல்கிறேன். விசுவாசத்தினால் இது நடக்கும், இது சத்தியம். தேவன் பேரில் வைக்கிற விசுவாசம், இதுதாங்க மேலான சத்தியம் திருமண வாழ்க்கைக்கு. இப்படி ஒரு ஆம்பளை பையனும் ஒரு பொம்பளை பிள்ளையும் இந்த ஒரு இதுக்கு தான் ஆண்டவருக்குள்ளே வரணுங்கிற இது அவங்க அறிஞ்சிட்டாங்கன்னா போதும், அவங்க லைஃப் சூப்பராக மாறும்.